வருது. எது எது சிகப்பு? அதுல ரத்தத்தை ஊற்றி உற்பத்தி பண்ணீங்க, அதுக்கு ஊத்துற தண்ணி சிவப்பு கிடையாது, மண்ணு சிவப்பு கிடையாது, அதனோட விதை சிவப்பு கிடையாது, அது சாப்பிடுற அந்த சேறு சகதி களிமண் எதுவுமே சிவப்பு கிடையாது, போடுகிற உரம் சிவப்பு கிடையாது, இப்ப ஒண்ணுமே சிவப்பு கிடையாது. அந்த சிவப்பு அந்த கலர் எங்க இருந்து வருகிறது? இனிக்குது. என்ன இனிக்குது? ஒரு தண்ணியை கொண்டு ஊத்துனா, ஒரு விதை விதை நட்டுனா கரும்பு இனிக்குது. அப்படியே எவ்வளவு சீனி வேணும்? அது யார் கொண்டு சீனி ஊத்தணும்? இனிப்பு தண்ணியா ஊத்தணும்? பக்கத்து பக்கத்துல ஒரு புளிய மரம் வைக்கிறோம், ஒரு பக்கத்துல வந்துகிட்டு மாதுளை மரம் வைக்கிறோம். இதுக்கு ஊத்துற தண்ணி அதுக்கு ஊத்துற தண்ணி ஒண்ணுதான், இது எடுத்துக்கொள்ளக்கூடிய சூரிய வெளிச்சம் அது எடுத்துக்கொள்ளக்கூடிய சூரிய வெளிச்சம் ஒண்ணுதான், அது திங்கக்கூடிய பூமியிலிருந்து இருக்கக்கூடிய உணவும் இது எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு உரமும் ஒண்ணுதான், காற்று ஒண்ணுதான், ஆக்சிஜன் ஒண்ணுதான். இதுல வர்ற இனிப்பு அதுல வர்றது பிடிக்கும், எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான். ஒரு இடத்துல நமக்கு நடக்குது. அப்படியே எல்லாம் சொல்லி காட்டுறான் Quran ல. ஏன்னா பக்கத்து பக்கத்துல இருக்கு ஒரே தண்ணி ஊத்துற, ஒரே காற்று, ஒரே வெளிச்சம், ஒரே விதமான சக்திகளை உட்கொண்டு ரெண்டு செடிகள் வளர்கிறது. இது இனிக்குது அது புளிக்குதுன்னா அந்த சின்ன விதைக்குள்ள அவ்வளவு புரோகிராம் நான் தானே பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த சின்ன ஆலமரத்து விதைக்குள்ள அவ்வளவு புரோகிராம் பண்ணி வச்சிருக்கிறேனே, அதான் நம்ம தொழில் பண்ணிக்கிட்டு இருக்குது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி எக்கச்சக்கமா பண்ணி வச்சிருக்கான். அதை பேச போனோம்னு சொன்னா அது ஒரு ரமலான் பத்தாது, ஒரு வருஷம் பத்தாது. அல்லாஹ்வுடைய அருள் அவனே சொல்லிவிடுறான். அல்லாஹ் இந்த உத்வ நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, என்னுடைய அருளை நீங்க என்ன என்ன பாத்தீங்கன்னா உங்களால முடியாது. சும்மா ஓரளவு சொல்லிட்டு போயிடுமே தவிர பார் அல்லாஹ்வுடைய லிஸ்ட் போட்டு காட்டுன்னு காட்ட இல்லாம நீ போட்டு உன் லைஃப் பூரா எழுபது நாள் எழுதி வந்துகிட்டே இருக்காது, அது முடிவே இருக்காது. அந்த அளவுக்கு நான் அருள் செஞ்சிருக்கேங்கிறான். இது ஒரு பக்கம் ஆச்சா. அதை விட இந்த ஒரு எந்த அருளையும் நம்ம சிந்திக்காம இருக்கணும் அந்த அருள்களை பத்தி பார்ப்போம். இந்த அருள்கள் எல்லாம் வந்து சில மணிக்கு எல்லாம் தெரிஞ்சு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அல்லாஹ் செய்திருக்கிற வேற வேற அருள் என்னன்னு கேட்டா, இந்த மனிதனுக்கு இவ்வளவு வசதிகளை செய்யும் பொழுது மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி மறக்கிறான், தப்பு செய்யறான், அல்லாஹ்வுடைய கட்டளை மீறுகிறான், சொல்லி கேட்க மாட்டேங்கிறான். அப்ப அந்த மாதிரி நடக்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு கோவம் வரணும். அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா நமக்கு டைம் தர்றான் பாருங்க, அதை ஒரு பெரிய அருளாக சொல்லி காட்டுறான் திருமறை Quran ல. பதினெட்டு ஐம்பத்தி எட்டு எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறு அறுபத்தி ஒண்ணு முப்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு அதுல எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலவு யாஹுல்லாஹு நாச பிமா கசபு, மனிதர்களை அவர்கள் செய்கிற செயலுக்காக அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் மா தரக்கால அல்லாஹ் மின் தாபத்தின், பூமியுடைய மேற்பரப்புல ஒரு ஜீவனை விட்டு வைக்க மாட்டான், அழிச்சு நாசமாக்கிடுவான். இதுல எவனா கேட்கிறீங்களா? அல்லாஹ்ங்கிறான். எவனாச்சும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்கிறீங்களா? நல்லவன் சொல்றவன் அதை கொண்டு கருத்து என்ன? ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்த்தமா? நம்ம ஒருத்தர் உள்ள உள்ள மகான் சாலிகான் நல்லடியார் இருக்கிறோம். நல்லடியார் கொண்டு கருத்து என்ன? தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கான்னு அர்த்தம், எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்கான்னு அர்த்தம், இருபத்தஞ்சு தப்பு தப்பு குறைவா இருக்குன்னு அர்த்தமே தவிர தப்பே இல்லாத ஒரு நல்லவன் இருக்கிறோமா? நம்ம யாராச்சும் பொய் சொல்லாம இருக்கிறோமா? புறம் பேசாம இருக்கிறோமா? கிண்டல் பண்ணாம இருக்கிறோமா? ஏமாத்தாம இருக்கிறோமா? மோசம் செய்யாம இருக்கிறோமா?
கோர்ஸ் இல்லாம இருக்கிறோமா? என்ன செய்யாம இருக்கிறோம்? அவன் அவனால ஏண்ட அளவுக்கு தப்பு பறக்கத்தா பண்ணிட்டு தான் இருக்கிறான். அப்ப நல்லவன் ஒருத்தன் சொல்வதற்குரிய அளவுகள் என்னன்னு கேட்டா மற்றவங்களோட கம்மியா தப்பு செய்யறான்னு அர்த்தம். நல்லவனுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா தப்பே செய்யாதவன் அர்த்தம் கிடையாது. மற்றவங்களோட கம்மி, இவன் கம்மியா தப்பு செய்யறான் அவன் நல்லவங்கிற அளவுக்கு தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப அவனுக்கு எவ்வளவு கோபம் வரணும். ஒரு முதலாளி வேலை சொல்றா நூறு சதவீதம் வேலை பார்த்தா சம்பளம் கொடுப்பான். இந்த முதலாளிட்ட எவன் நூறு சதவீதம் வேலை பார்க்கிறோம்? அவன் சொல்லக்கூடிய நூறு கட்டளையில எழுபத்தஞ்சு புறக்கணிக்கிறோம், இருபத்தஞ்சு புறக்கணிக்கிறோம். இது அளவு. எழுபத்தஞ்சு புறக்கணிக்க கெட்டவங்கிறோம், இருபத்தஞ்சு புறக்கணிச்சா நல்லவங்கிறோம். அப்ப இவ்வளவு அல்லாஹ் கோவம் வரணுமா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்க செய்யற செயலை நான் வந்து எஜமானா இருந்து நான் எஜமான் ரப்புல் ஆலமீனை காட்ட நினைச்சேன் வைங்க, ஒரு ரூபாய் தர மாட்டேன். நான் ரப்புல் ஆலமீனா இருக்கிறதுனால நான் யாரா எஜமான், ஏன் கட்டளைக்கு நீ மீறியான்னு சொல்லி ஒவ்வொருத்தன் ஒரு கட்டளை ஒரு நாளைக்கு மீறுமோ ஒரு மீன் கொடுத்தான்னு சொன்னா நம்ம கையில் என்ன ஒரு அவன் என்ன பண்றான்? ரப்புல் ஆலமீனோட பேலன்ஸ் பண்றதுக்கு ரஹ்மான்ங்கிற ஒரு அணிகலனை சூட்டிக் கொள்றான். ரப்புல் ஆலமீன் மட்டும் இல்லடா, எனக்கு முடியும், செய்ய மாட்டேன். ரப்புல் ஆலமீன்கிற வகையில எனக்கு என்ன வேண்டாலும் செஞ்சிருவேன், ஆனா செய்வேனா நான் செய்ய மாட்டேன், ரஹ்மானா இருக்கிறேன். அதான் இங்க சொல்றான் முப்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு சொல்றான், உளவு யாருல்லாஹு நாச பிமா கசபு, மனிதர்களை அவர்கள் செய்கிற செயலுக்காக அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் மாத்தரக்க அலா லஹரியாமின் தாபத்தின் ஒரு ஜீவனையும் இந்த பூமியின் மேற்பரப்பிலே வசிக்க விட்டிருக்க மாட்டான். வலாக்கின் அஹிரஹும் இலா அஜலின் முசம்மா, குறிப்பிட்ட தவணை வரை அவர்களுக்கு அவகாசம் தருகிறான். திரும்பி ஏன் பார்க்கிறேன், இந்த இளம முறுக்குறது ஆட்டம் போடுறப்போ கொஞ்சம் தகுந்த குணம் செய்ய மாட்டியா? ஒரு புள்ள குட்டி கர்மம் செய்ய மாட்டியா? ஒரு கல்யாணம் பண்ணி திருந்த மாட்டியா? ஒரு பேரம்பத்தி வருஷமா திருந்த மாட்டியா? போ பாத்து உனக்கு கொஞ்சம் டைம் தரேன் போ. அன்னைக்கே முடிச்சு அன்னைக்கே பைசல் பண்ண எல்லாம் நரக வயசுதான். ஒருத்தன் கூட சொல்றது போக மாட்டான். அவன் என்ன பண்றான்? ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அவகாசம் தர்றான் பாருங்க. இது அவனுடைய ரப்புல் ஆலமீன்கிற சிவத்தோட ஒப்பிடும்போது கூடுதலான அளவு, அளவு இல்லாத அருள். அவனுக்கு எல்லாம் செய்ய முடியாத ஒருத்தன் விட்டு கொடுத்துட்டு போயிடலாம். என்ன வேண்டாலும் செய்ய முடியுங்கிற இடத்துல உட்கார்ந்து கொண்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி அலட்சியமா விடுறான் பாருங்க, அது ஒரு பெரிய கிஃப்ட். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா பதினாறு அறுபத்தி ஒண்ணு சொல்றான், உலவு யாகுல்லாஹு நாச பிதுல்மிஹிம், மனிதர்களை அவர்கள் செய்கிற அநியாயத்திற்காக வேண்டி அல்லாஹ் பிடிப்பதாக இருந்தால் மாத்திரக்காலைஹாமின் தாபத்தின் ஒரு ஜீவனையும் விட்டு வைத்திருக்க மாட்டான். அநியாயம் எல்லாரும் அநியாயம் தான் செய்றீங்க, ஒருத்தன் கூட அநியாயக்காரன் இல்லாம இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு அல்லாஹ் கோபம் வருது. ஆனால் அந்த கருணை தடுக்குது. கோபம் வருது அவனுக்கு, கருணை தடுக்குது. டைம் கொடுப்போம், டைம் கொடுப்போம், நம்ம அரியான் தானே பார்ப்போம், நாளைக்கு சொல்லுவான், நாளைக்கு சொல்லுவான், இன்னொரு ஒரு மாசம் கொடுத்து பார்ப்போம், அஞ்சு வருஷம் கொடுப்போம் என்று அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான் என்பதை இந்த வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி நமக்கு அளவு கடந்த அவகாசம். இப்படி எவன் அவகாசம் தர மாட்டான். திரும்புறதுக்கு சான்ஸ் கொடுத்தா ரெண்டு நாள் உன்னை பார்ப்பேன், ரெண்டு நாள் ஒழுங்கா நடந்தா நட இல்லாட்டி தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லுமே தவிர ஒரு இருபத்தஞ்சு வருஷம் உன்னை பார்ப்பேன், இப்படி எவனா அவகாசம் கொடுப்போமா? அவன் கொடுக்குறானுங்க, அறுபது வருஷம் கொடுக்குறான், ஐம்பது வருஷம் கொடுக்குறான், திரும்ப கொடுக்குற அவகாசம் ரொம்ப ஓவரா இருக்கு. அதனால அளவற்ற அளவற்ற அருள். இந்த மாதிரி யாருமே கொடுக்க மாட்டோம். அவன் கொடுக்கறது நமக்கே ஜாஸ்தியா தெரியுது, எவ்வளவு கொடுக்குறான் என்று நம்மளே நினைக்கிற அளவுக்கு என்ன செய்யறான், ஓவராக அவகாசம் கொடுக்கறதுனால அவன் அளவற்ற அருளாளனாக இருக்கிறான். அதே மாதிரி இப்ப வந்து ஒரு மனுஷன் இருக்கிறான், அளவற்ற அருளுக்குரிய ஆதாரத்தை பாருங்களேன். ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுடைய பொண்டாட்டிக்காக வேண்டி அவனுடைய பிள்ளைக்காக வேண்டி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். இதுல எதுக்காக சம்பாதிச்சு ஒரு பிள்ளை அல்லாவுக்காக செய்யறான்? அல்லாஹ் இல்லைங்கிறவன் இதான் செய்யறான். இவன் அல்லாவுக்காக இதை செய்யல. பொண்டாட்டிக்கு சோறு கொடுக்கறது வந்து அவனுடைய சுயநலத்துக்காக கொடுக்கறான். பிள்ளைகளை கவனிக்கிறது வந்து அவனை நாளை கஞ்சி ஊத்துவாங்கிற ஒரு சுயநலத்துக்காக வேண்டியோ அவனுக்கு இருக்கிற பாசத்துக்காக செய்யறான். இது இறை பக்தியின் காரணமாக இந்த காரியங்களை யாரும் செய்வதில்லை. ஏன் இறை பக்தி காரணம் இல்லைன்னு சொல்ல முடியும் கேட்டா, இறைவனை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களும் அவன் முன்னாடி தெருவில் விடல, இறைவனை இல்லைன்னு சொல்லக்கூடியவனும் அவன் பிள்ளைகளை தெருவில் விட்டுல, அவனுக்கு கவனிக்கிறான். நாய் விட மாட்டேங்குது அதனுடைய பிள்ளைய பழம் கொடுக்குதா இல்லையா? மிருகங்களை கூட தன்னுடைய பிள்ளைகளை கவனிக்குது. இதுக்கு வந்து பக்தி காரணம் கிடையாது. இதுக்கு ஏதாச்சும் அல்ல கூலி தரணுமா? என் பிள்ளைக்கு நான் சோறு கொடுத்ததுக்காக வேண்டி பரிசு தரலாமா? ஒரு சஜிதா செஞ்சதுக்கு பரிசு இருந்தா அது நியாயம், ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னதுக்கு கூலி இருந்தா அது நியாயம். நான் வந்து என் பொண்டாட்டிக்கு சோறு கொடுத்ததுக்காக இது என்ன அவன் கொடுக்குறாங்களா? உன் பொண்டாட்டிக்கு நீ கொடுக்குற சோத்துக்கு நான் உனக்கு கூலி தரேன்டாங்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இதா அன்ஃபக ரஜுலு அலா அஹ்லிஹி யஹ்தசிபுஹா. ஒரு அடியான், ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தாருக்காக வேண்டி அவன் செலவிப்ப செலவிட்டானேயானால் அல்லாஹ்விடத்துல நன்மையை நாடி, யா அல்லாஹ் நான் என் முன்னாடி தான் கொடுக்கிறேன், நீ கேள்வி கேட்பேங்கிறத பயந்து கொண்டு நான் கொடுக்கிறேன், இது ஒரு நியாயம் தீர்க்கணுமா இல்லையா, அதுக்கு தான் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு நினைத்துக் கொண்டு செலவழித்தானேயானால் ஃபஹுவ லஹு சதகா, அது கூட அவனுக்கு ஒரு நல்லறமாக இறைவனிடத்திலே பதிவு செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரியில் ஐம்பத்தி அஞ்சாவது Hadhees, நாலாயிரத்தி ஆறாவது Hadhees, ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது Hadhees, இதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ வந்து ஒரு கவல உணவை உன் மனைவியுடைய வாயில் ஊட்டி விடுகிறாய், அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி. லேசா என்ன செய்யறான் அல்லாஹ் அருள் தருவதற்கு எண்ணத்தை மாத்தி கேட்கிறான். எல்லாரும் தான் ஊட்டி விடுறான் பொண்டாட்டிக்கு, எல்லாருக்கும் கூலி தர மாட்டான். ஊட்டி விடும் பொழுது இறைவா நீ வந்து மனைவியரை ஒழுங்கா நடத்தணும்னு நீ கட்டளையிட்டு இருக்கிறாய், அதுக்காக நான் இதை செய்யறேன் அப்படின்னு எண்ணத்தை கொஞ்சம் சின்ன சேஞ்ச் பண்ணிக்கணும். எண்ணத்தை மட்டும் மாத்திக்கிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், என்னமோ தொழுக மாதிரி நோன்பு வச்சோம், நம்ம சுயநலத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறோம், அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இந்தாடா பரிசு அப்படிங்கிறான். அப்ப நம்ம மனைவிக்கு நம்ம ஒரு கவலை உணவை ஊட்டுவோம்னு சொன்னா அதுக்கு பரிசு தர்றேன்னு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா என்ன அருள்? யாரா சொல்றாங்களா? உன் முன்னாடி சேலை எடுத்து கொடுத்தல, இந்த ஐநூறு ரூபாய் வேணா தருவானா? நீ உங்க பொண்டாட்டி சேலை எடுத்து கொடுத்துட்டிய, ஒரு ஆள் பார்த்து என்ன செய்யறாரு, உன் முன்னாடி சேலை கொடுத்தல, இந்தா ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கோ, எவனாச்சும் தருவானா? தந்தா நியூஸ். அப்படி சொல்றது நல்லா என்ன செய்யறான் அவன், என்ன செய்யறான்னு கேட்டா, எனக்கா எனக்கு பயந்தோன்னு செஞ்சேன், அதனால இந்த வாங்கிக்க அப்படின்னு சொல்றான்னா இந்த அருளை எங்க போய் சொல்றதுன்னு, இது அளவற்ற அருள். அல்லாஹ் வந்து ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது ஹத்தாமா தஜாலு ஃபீ ஃபமி இம்ராத்தி, உன் மனைவியுடைய வாயில் ஒரு கவல உணவை ஊட்டுகிறாயே, அது உட்பட உன் குடும்பத்திற்காக அல்லாஹ்வின் திருப்தியை நாடி எது செலவிட்டாலும் அது உனக்கு மறுமையில் பயன் தரக்கூடிய நன்மையாக மாறும் என்று சொன்னார்கள். புகாரியில ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு, இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, நாலாயிரத்தி நானூத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு, ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு, ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு இந்த Hadhees களை எல்லாம் உன் மனைவியுடைய வாயில் ஒரு கவல உணவை ஊட்டினாலும் அதுக்கு கூலி வரக்கூடிய அளவற்ற அருளாளனவன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மானியத்தை, அளவற்ற அருள் தன்மையை அப்படி விளக்குகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு தர்மம் செய்யுங்க, அடுத்த ஆள் கவனிங்க, உங்களுக்கு செல்வத்தை தர்றது உங்களுக்கா அல்லாஹ் தரல, அடுத்த ஆள் கொடுக்கறதுக்கு தான் அல்லாஹ் தர்றான். அதனால நீங்க என்ன செய்யுங்க, எதையாவது நீங்க தர்மம் செய்யுங்க. ஒண்ணும் இல்லாட்டா கூட உழவு சித்தி தம்ரா, ஒரு பேரிச்சம்பழம் துண்டையாவது தர்மமா செய்யுங்க. கோடி சிவர்னா தர்மம் செய்யணும் இல்ல, எனக்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் வருமானமா ஐம்பது காசு தர்மம் செய்யுங்க.